வணக்கம். நான் இப்பொழுது இன்று காலையில் கத்தார் நாட்டுக்கு வந்து சேர்ந்தேன். தம்பி யாழினி குமார் முகநூல் வழியாகத்தான் அறிமுகமானார். என்னை வானூர்தி நிலையத்திற்கு வந்து வரவேற்று அவரது காரில் இன்று ஊர் சுற்றி காண்பிக்கின்றார். இந்த Corniche CORNICH இந்த ஏரியா, இந்த இடம்தான் கத்தார் நாட்டின் வணிக மையம். உலகம் முழுமையும் இருக்கின்ற பெரிய நிறுவனங்கள் அங்கே இருக்கின்ற கட்டடங்களை பாருங்கள். அதே போல் இந்த கடற்கரை இது வந்து காலையில் மக்கள் இப்பொழுது சில வெள்ளைக்கா ஆங்கிலேயர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு நமது சென்னை மெரினா போல இந்த இது, அதே போல அது இந்த நாட்டு நாடாளுமன்றம். இந்த பக்கம் வந்து அது அருங்காட்சியகம், மியூசியம். எனவே கத்தாரின் ஒரு புகழ்பெற்ற ஒரு எல்லோரையும் வந்து பார்க்கின்ற ஒரு இடத்தில் இருக்கிறோம். இன்னொரு சிறப்பு என்னென்றால் இந்த படகு துறையில் இருக்கின்ற படகுகள், நான் எத்தனை நாடுகளில் படகுகள் பார்த்திருக்கின்றேன். நமது நாட்டில் கூட இப்படி அழகாக படகுகள் இல்லை. நான் பார்த்ததிலே மிக அழகான படகுகள் செய்யக்கூடியவர்களாக கத்தாரிகள் இருக்கிறார்கள். எல்லா படகும் மரப்படகு மிக அழகாக செய்திருக்கின்றார்கள். நான் வேறு சில பதிவுகளும் படங்களும் போடுகிறேன், தொடர்ந்து பாருங்கள். ஓகே.